யாத்திராகமம் 20:24 ஆண்டவர் சொல்லுகிறார். இது பழைய ஏற்பாடு காலத்தில் நடந்த சம்பவம். மண்ணினாலே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி அங்கே ஆடுகளையும் மாடுகளையும் பலியிடுவார்கள். இப்பொழுதும் சில இடங்களிலே நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவார்கள். அந்த நாட்களில் நடந்த சம்பவங்கள் அது அப்படி செய்யப்பட்டது. ஆண்டவர் கொடுத்த கட்டளை. இன்று நமக்கு பலியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் ஜீவ பலியாக தம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறார். அவர் ஒரு பலிபீடமாக நமக்கு இருக்கிறார். அந்த பலிபீடத்திலே நாம் துதியின் பலியாகவும் ஆண்டவரை ஆராதிக்கிற ஒரு பலியாகவும் நாம் அவரை ஆராதிக்கும் பொழுது அந்த பலிகள் எல்லாம் சுகந்த வாசனையாக இயேசு கிறிஸ்து மூலியமாய் பிதா ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாகவே நமக்கு ஆசீர்வாதத்தை அவர் கட்டளையிடுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த மண்ணினால பலிபீடத்தை கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டாவது ஆடு மாடுகளை பலி செலுத்த வேண்டியதும் இல்லை. ஏனென்றால் அவரே நமக்கு தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் ஜீவ பலியாகவும் நமக்காக தன்னை ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அதனால தான் எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்து முடிந்தது என்று சொல்லி ஒரு முடிவையும் அங்கே ஏற்படுத்தியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நமக்கு பலியான இயேசு கிறிஸ்துவை நாம் தெய்வமாக கொண்டு அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும் போது நம்மளை வந்து அவர் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். எந்த ஸ்தானத்திலும் நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் அவர் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறபடினாலே அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு நம்மிடத்தில் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து நாம் செயல்படும் போது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க நம்மிடத்தில் இறங்கி வந்து அவர் ஆசீர்வதிப்பார். என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொன்னது காரணமே இந்த காரியம். ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். சமாதான பலியாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அந்த பலியிலே நீங்கள் நிலைத்திருந்து உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்த ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.